பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா, எந்தன் செல்லம்மா, செல்லம்மா, எந்தன் செல்லம்மா. நீதிக்கே துணிந்து நின்றேன், நினைப்பதெல்லாம் ஜெயித்து வந்தேன். நீதிக்கே துணிந்து நின்றேன், நினைத்ததெல்லாம் ஜெயித்து வந்தேன். ஆண்டவன் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ, ஆண்டவன் சோதனையோ, யார் கொடுத்த போதனையோ, செல்லம்மா, எந்தன் செல்லம்மா. சட்டமும் நான் கொடுத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். சட்டமும் நான் கொடுத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பார்க்குதடி. செல்லம்மா, எந்தன் செல்லம்மா, செல்லம்மா, எந்தன் செல்லம்மா. பாலூட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா, எந்தன் செல்லம்மா, செல்லம்மா, எந்தன் செல்லம்மா.